தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
முதன்மை சக்தி மாற்று சக்தி இல்லைன்றார் Vijay. ஆமா தானே?
ம்
நேற்றுக்கு அறிக்கையில் அப்படிதான் சொல்றாரு. முதன்மை சக்தினா எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு முதல்ல வந்து நிக்கணும்.
ம் முதலமைச்சரே முதல்ல நிற்க மாட்டாரு.
ஆமாவா?
முதலமைச்சர் முந்திக்கிட்டு எல்லாம் நிற்கிறாரா? ஸ்டாலின் வரவன் தானே வீதிக்கு, உதயநிதி வரவன் தானே சார் வீதிக்கு. அந்த சைடு ஸ்டாலின் உதயநிதி போவே இல்லையா? உதயநிதி யாரையுமே பன்னெண்டு நாள் சந்திக்கவே இல்லையா? உதயநிதி அவர் வீட்டில் சாப்பிடலையா? தூங்கலையா? அரசு பணி பார்க்கலையா? ஏன் கபில் தேவை பார்க்கலையா? ஏங்க படம் ரிலீஸ் பண்றதுக்கு வரீங்களாங்க நேரு ஸ்டேடியத்துக்கு? கூலி படம் ரிலீஸ் பண்றதுக்கு சாரா சாரியா ஓடி வரீங்களா பின்னாடி வாசல் வழியா? ரிஜெக்ட் பண்ணவங்க சார், தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ரிஜெக்ட் பண்ண மைத்திரியன் போய் திமுக சேர்ந்திருக்கிறார்.
ஓ, விஜயையும் பார்த்தாரா அவரு?
நடக்காத நான் சொல்லியிருப்பேன், பார்த்தாரு இல்ல கேட்காத நான் சொல்லியிருப்பேனா?
ஓ, Vijay கேட்டாரு மைத்ரேயன்.
மைத்திரியன் லெட்டர் கொடுத்திருப்பார்.
ஜனநாயகம் ஷூட்டிங் முடிஞ்சு இப்ப வீட்டுல தானே இருக்காரு, பனையூர்ல தானே இருக்காரு. இப்போ சோசியல் மீடியாவில் எழுதுறவங்களாம் Vijay தப்பா எழுதா, பனையூர் பண்ணையாருன்னு எழுதுறான்.
துப்புரவு பணியாளர் திரு எங்க எங்க இருக்கிறாங்க கோபாலபுரம் மன்னராட்சி சொல்றான் அந்த கதையை.
இதெல்லாம் தேவையா?
யார் சொல்றா? மன்னராட்சி குடும்பம் தானே சொல்லுது.
Vijay இதெல்லாம் செஞ்சா இன்னும் கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் கூடும், கூட்டம் கூடும், அவருக்கான வரவேற்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
செஞ்சுட்டு தான் இருக்கு. எங்க எங்க சார் Vijay ரெண்டு மாநாடு நடத்திட்டார் சார்.
ஒரு கேள்வியே கேட்க விட மாட்டேன்றீங்களே.
ரெண்டாவது மாநாடு நடத்த போற ரெண்டாவது மாநாடு நடத்த போறார் சார்.
எங்க மாநாடு? ரெண்டு மாநாடு. அதான் மாநாட்டுக்கு வராரு, அவ்வளவுதான்.
ஆர்ப்பாட்டம்
ஏன் மாநாட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடத்த மாட்டாரா? வீதிக்கு வர மாட்டாரா?
ஏன் போராட்டம்? இப்ப வந்து அஜித் குமாருக்காக போராட்டம் நடத்திருக்காரு.
ஏன் கவின்குமாருக்கு போக வேண்டியதானே?
கவின்குமார் போவாரு. நீங்க
எப்ப போவாரு? என்ன இதெல்லாம்?
ஸ்டாலின் போயிட்டாரா? உதயநிதி போயிட்டாரா?
சாரி, நான் நிறைய கேள்வி வச்சிருக்கேன் Vijay கிட்ட கேட்கறதுக்கு. Vijay பதில் சொல்லுவாரா?
சொல்லு, என்ன என்ன கேள்வி வச்சிருக்கீங்க?
என்ன பண்ண போறாரு Vijay, என்ன அரசியல் இருக்குன்னு நான் கேள்வி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த ஸ்டாலினை பார்த்து கேளுங்க. நீங்க என்ன பண்ணீங்க தமிழ்நாட்டுக்கு? என்ன பண்ணீங்க? ஏன் நீங்க வந்து இன்னும் வேங்க வயல் போகாம இருக்கிறீங்க?
ஆதன் தமிழர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவரும் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளருமான திரு வி எம் எஸ் முஸ்தபா அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாரங்களோடமே கேட்போம். வணக்கம் முஸ்தபா சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
பாருங்க, தமிழ்நாடு முஸ்லீம் லீக் Vijay கட்சியினுடைய ஆதரவாளர் நல்லா சொல்றேன். கூட்டணியிலே சேர்ந்துட்டீங்களா? ரொம்ப நெருக்கமாவே இருக்கீங்க Vijay கட்சியில. கடந்த அந்த கொள்கை விளக்க கூட்டத்துல எல்லாம் உங்களை மேடையில அமர வச்சிருந்தாங்க. மாநாட்டிலையும் மேடையில உட்கார்றீங்களா?
இல்லை, எனக்கு அவங்களோட ஆதரவு நிலையில இருக்கிறோம். அவங்க ஆதரவுக்காக பேசிகிட்டு இருக்கிறோம். அவங்க தே சேலம் பொதுக்கூட்டம், ஆரம்ப பொதுக்கூட்டத்தில் போயிருந்தேன். திருப்பி வந்து அவங்க ஆப் ரிலீஸ் ஆன விஷயத்துக்கு போயிருந்தேன். அவங்களோட ஆதரவு நிலையில் பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
Right right. Vijay அரசியலை தீவிரமா ஆதரிக்கிறீங்க.
Vijay வந்து கல அரசியல்லையே ஈடுபட மாட்டேன்றாரே சார். நான் உங்ககிட்ட ஏற்கனவே நான் பலமுறை இதை நான் பதிவு பண்ணியிருக்கேன், கேள்வியா வச்சிருக்கேன், எல்லாருக்கிட்டையுமே கேட்கிறோம். தீவிர கல அரசியலுக்கு ஏதோ டேட்டு பார்த்துட்டு இருக்காரு போல, ஏதோ நாள் நேரம் பார்த்துட்டு இருக்காரு போல தெரியுது Vijay.
என்ன கலை அரசியல் ஈடுபடலன்னு சொல்றீங்க? Vijay அவர்கள் தான் பரந்துரை போய் மக்களை சந்தித்தவர். Vijay கலை அரசியல் தான் போயிருந்தார். Vijay அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் வீட்டுக்கு போய் பார்த்து அவர்களுக்கு ஆதரவு சொன்னார். Vijay அவர்கள் தான் இருபத்தி நாலு லாக்டப்பில் கொலை பண்ணவர்களை குடும்பத்தார்களை நிற்க வைத்து இந்த சேப்பாக்கத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அரங்கேற்றினார். இன்னும் இன்னும் கல அரசியல் பண்ண எதை வச்சு சொல்றீங்க நீங்க?
ம்
கல அரசியல் பண்ண மக்களுக்காக எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த இடத்துல குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் தம்பிமார்களும் களத்துல இறக்கி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ம்
என்ன கல அரசியல் இல்லை? தமிழக வெற்றி கழகம் கலாம் அரசியலை கண்டு கொண்டு இருக்கின்றது.
கேட்டுறேன் கேட்டுறேன். சென்னையில ஒரு முக்கியமான போராட்டம், துப்புரவு பணியாளர்கள் போராட்டம்.
ம்
நம்முடைய வாழ்க்கையின் அன்றாட அங்கம் அவங்க.
ம்
அவங்க இல்லைன்னா நம்ம அவ்வளவுதான், சரிங்களா, அசுத்தமாயிடுவோம், சரிங்களா?
ம் ம்
அப்படிப்பட்டவர்களுடைய போராட்டம் சென்னையின் மையப்பகுதி ரிப்பன் பில்டிங்க்கு வாயிலுக்கு வெளியே ஒரு பன்னெண்டு நாளா நடக்குது.
ம் சரி.
Vijay அங்கிருந்து ஒரு குரூப்பை கூப்பிட்டு பனையூர் அலுவலகமா பங்களாவா தெரியல, பனையூர் வீடா அலுவலகமா ஏதோ ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு பேசுறாரு.
ம் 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 ம்
இது ரெகுலரா அதை பண்ணிட்டே இருக்காரு. அடிக்கடி யாரா இருந்தாலும் வீட்டுக்கு வர வச்சிடுறது, அலுவலகத்துக்கு வர வச்சுட்டு அங்க வச்சு பார்த்துட்டு ஒரு ஷூட்டிங் மாதிரியே ஒரு செட்டு ஒன்று போட்டு அங்க உட்கார வச்சு அனுப்புறது.
ம்
அது என்ன அது அரசியல்?
இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி பன்னெண்டு நாளாக துப்புரவு பண்ணுங்க, ரோட்டில் உட்காந்துருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கிற குப்பைகளை சுத்தம் செய்கிறவங்க.
ம்
ஏன் முதலமைச்சர் போகலையா? ஏன் போகல? முதலமைச்சரை கேளுங்க, துணை முதல் துணை முதலமைச்சரை கேளுங்க.
நான் விஜயை கேட்டேன். நான் நான் விஜயை கேட்டேன் சார், முஸ்தபா சார்.
யார் முதலமைச்சர்? அங்க அங்க யார் யார் வரணும்னு நினைக்கிறாங்க?
நான்
யார் கோரிக்கையை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க? யார் சைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
இல்லை, நான் சார் அதை அடுத்து பேசலாம் சார், தனி விவாதம், அது தனி விவாதம்.
யார் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கணும்னு நினைக்கிறாங்க? சரி சரி,
நான் இதை கேட்குறேன், ஏன் Vijay வரமாட்டாரா?
ஏன் போனாங்கல்ல, போனவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்கலையா? நீங்க வீடியோ எல்லாம் பார்க்க மாட்டீங்களா? எங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாரு. நாங்க அங்க வந்தால் போலீசார்கள் எங்களை அப்புறப்படுத்தணும்னு அச்சம்படுத்துறாங்க.
ம்
யாரு? போராட்ட களத்துல உள்ளவங்க சொல்றாங்க.
ம் எப்படி Vijay வந்தா இவங்களை அப்ரூவ் படுத்திடுவாங்க அப்படின்னு யாரு போலீசார் சொன்னாங்களாமா?
அதனால வந்து வேற என்ன, நீங்க வந்து பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் வந்தால் தான ஆமா யார் அந்த துப்பு அந்
சார், போராட்ட களத்துக்கு ஆதரவு கொடுக்க வர்றவர் வந்து கேட்டுட்டெல்லாம் போக தேவையில்ல, நேராவே போகலாம்.
எப்போ போய் நேரா போனோம்.
ஆ நேரா போகலாம்.
அங்க சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஜிஎஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க பிரச்சனை வரணும், அங்க கூட்டம் வரணும். Vijay அவர்கள் வந்ததுனால தான் அந்த ஆர்ப்பாட்டத்துமே வந்து சின்ன பின்னமாச்சுன்னு சொல்லி அவர் மேல நெகட்டிவ் செட் பண்ண. அதானே உங்களோட விருப்பம், திமுகவோட விருப்பம்.
இல்லை, இப்படியெல்லாம் நடக்கும் நீங்க ஏன் கற்பனையில் நினைச்சுக்கிறீங்க சார்?
Vijay நடக்காதா? வேற என்ன?
அஜித்குமார் திருப்புவனம்,
சேகர் பாபு போறாரு நினைச்சிட்டீங்களா? Vijay அவர்கள் போறார். Vijay அவர்கள் போனால் தானால் கூட்டம் கூடும், தானால் வந்து நடக்கும்.
சேகர் பாபுவும் மக்கள் தலைவர் தான், சரிங்களா?
சரி, யாரு?
அவர் மேல விமர்சனம் எனக்குமே சில பார்வை வார்த்தையெல்லாம் கொஞ்சம் எல்லை மீறி விடுறாருன்னு இருக்கு.
சரி சரி ம்
பட் அவரும் மக்கள் தலைவர் தான், ஓட்டு போட்டு அவர் பிரதிநிதி, அவர் மக்கள் சரி.
சரி, ஓட்டு எத்தனை பேர் வருவாங்க? சேகர்பாபு போனா எத்தனை கூட்டம் வரும்? உதயநிதி போனா சார் நான் என்ன கேட்கிறேன், நீ நீங்க துப்புரவு ரெண்டாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா நீதி நீதி கேட்டு ரோட்ல உட்காந்துருக்கிறாங்க.
இது எத்தனை நாளைக்கு இந்த பிரம்மாண்டத்தை நீங்க சொல்லிக்கிட்டு இப்படியே மறைச்சிட்டு இருப்பீங்க, தட்டி கழிக்கிறீங்க. ஆமா.
அந்த நீதி கேட்டு ரோட்ல உட்காந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து இப்போ கலைக்கிறதுக்கான வேலையை பார்க்கணுமா? அவங்களுக்கு நீதி நீதி கிடைக்கணும்னு போராடணுமா?
ம்.
Vijay அவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, Vijay அவர்கள் வந்தால் இந்த கூட்டத்தை கலத்திடுவோம்னு சொல்லி போலீஸ் யார் யாரு
இப்படியெல்லாம் சொல்ல சொன்னாங்களா? இப்படி சொல்லி அனுப்புனதா Vijay தரப்புல இருந்து இப்படியெல்லாம் சொல்லுங்க, ஏன்னா விமர்சனம் ஆகுது.
நீங்க? அப்ப துப்புரவு பணியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்களை போலீசார்கள் அச்சுறுத்தல்கள்னு சொல்லி இவங்க சொல்லி அமிச்சாங்களா? நான் கேட்கிறேன், முழுக்க முழுக்க Vijay அவர்கள் களத்துல வந்தா இந்த மாதிரி இடையூறு செய்வோம்னு அவங்கள மிரட்டி இருக்கிறாங்க.
சார், தமிழ்நாட்டுல வேற யாருமே அரசியல் பண்ணலையா?
அவரை கூப்பிட்டு சார் நான் கேட்க,
Vijay மட்டும்தான் அரசியல் பண்றாருன்ற மாதிரி நீங்க சொல்லுங்க.
அவர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல, திமுகவை எதிர்க்கக்கூடிய இடத்துல, தமிழ்நாடு அரசியல்ல திமுகவா தவெக என்ற களத்துல Vijay அவர்கள் இருக்கிறாரு.
ஆ? இல்ல
Vijay அடுத்த முதலமைச்சர் Vijay அவர்களை சந்திச்சால் கண் வேற என்ன
சொல்லுங்க சார், தாராளமா சொல்லுங்க. அடுத்த முதலமைச்சர்னு சொல்லுங்க, பிரதமர்னு சொல்லுங்க, ரைட்டு.
வேற என்ன?
முதல்ல வீதிக்கு வரணும் சார், களமாடணும் சார். எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு பேசிட்டு இருக்காரு, ஆமாவா?
ஏன் நீங்க ஸ்டாலின் வரவன் தானே வீதிக்கு, உதயநிதி வரவன் தானே சார் வீதிக்கு. அந்த சைடு அந்த சைடு ஸ்டாலின் உதயநிதி போவே இல்லையா? உதயநிதி யாரையுமே பன்னெண்டு நாள் சந்திக்கவே இல்லையா? உதயநிதி அவர் வீட்டுல சாப்பிடலையா? தூங்கலையா? அரசு அரசு பணி பார்க்கலையா? ஏன் கபில் தேவை பார்க்கலையா? ஏங்க படம் ரிலீஸ் பண்றதுக்கு வரீங்களாங்க நேரு ஸ்டேடியத்துக்கு? கூலி படம் ரிலீஸ் பண்றதுக்கு சாரா சாரியா ஓடி வரீங்களா பின்னாடி வாசல் வழியா? நீங்க மகாபலிபுரத்துல ஒரு ஒரு விழாக்கு போய் அங்க உதயநிதி கலந்துக்கிறாரா இல்லையா? அப்போ உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் இதையெல்லாம் பார்க்க நேரமா இருக்கு. அன்றாடு கஷ்டப்படக்கூடிய துப்புரவு பணியாளர் நான் கேட்கிறேன், அவங்க கேட்கறதுனா நீங்க நீங்க சொல்லாத விஷயத்தை கேட்கறாங்களா? பணி நிரந்தரம் தரேன்னு சொல்லி யார் வாக்குறுதி கொடுத்தா?
ம்.
உதயநிதி ஸ்டாலின் தானே கொடுத்தாங்க, மா சுப்பிரமணியம் தானே கொடுத்தாரு. எடப்பாடிக்கு யார் கடிதம் எழுதுனா இவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி? இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கையை நிறைவேற்றணும்னு யாரு தேர்தல் வாக்குறுதியில பட்டியலில் வெளியிட்டா? இப்ப ஏன் முதுகுல குத்துறீங்க? ஏன் அவங்க கழுத்தை இருக்கிறீங்க? அவங்கள ஏன் ஈரத்துணி போட்டு சாவடிக்கிறீங்க? மலையிலையும் குப்பையிலையும் மேட்லையும் ரோட்ல கிடக்குறாங்களே, உங்களெல்லாம் ஈவிரக்கம் இல்லையா? இதுதான் திமுக திராவிட அரசாங்கமா?
ம்.
இதுதான் சமூக நீதியா? என்ன ஜாதி ஜாதியை பார்த்து அவங்க அவங்களுக்கு ஒண்ணும் கொடுக்காம வச்சிருக்கீங்களா?
இல்ல அப்படி இல்ல சார்.
ஓரம் கட்டி வச்சிருக்கீங்களா?
அவங்க போராட்டம், அந்த போராட்டத்துக்கு நாங்க இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதே கடந்த ஆட்சியா இருந்தா இல்ல.
எந்த ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேன்னு கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நீங்க போராடக்கூடாது. இப்ப இப்ப அப்புறப்படுத்துறாங்க போலீஸை வச்சு.
இப்ப அது ஆம், அது நீதிமன்றமும் சொல்லியிருக்கா, அவங்களுக்கு வேற இடம் கொடுங்க போராட்டம். ஏன்னா முக்கியமான சாலை அது, அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும் மற்றவர்களுக்கு.
அவங்க என்ன கேட்கறாங்க? இடம் கேட்கலங்க.
ஆ.
அவங்க என்ன கேட்கறாங்க? அவங்க கோரிக்கையை கேட்கறாங்க. அவங்க வாங்கிட்டு இருக்க இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தை பதினஞ்சாயிரம் ரூபாய் குறைக்கிறீங்களே, வயிற்றுல அடிக்கிறீங்களே, கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? இந்த கால சூழலுக்கு சம்பளத்தை குறைச்சி நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட்டுக்கு வந்து தாரவாத்து கொடுக்குறீங்கன்னா இதோட கேவலமானது இருக்கா?
ம்.
கம்யூனிஸ்ட் எல்லாம் கூட இருக்கு. கம்யூனிஸ்ட் எந்த அடிப்படையில் கூட இருப்பாங்க. இதுக்கப்புறம் நீங்க வந்து வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா? நாங்க தொழிலாளர்களுக்குள்ள கொடுப்போம், தொழிலாளர்கள் பின்னாடி நிற்போம், பாதிக்கப்பட்டவர்கள் பின்னாடி நிற்போம். போன ஆட்சியில வந்து வாய்ச்சவடெல்லாம் பேசுனீங்களே, இப்போ உங்களோட நிலைமை என்ன? சந்திச்சிருக்குதுல.
ம்.
இதையெல்லாம் வரும் தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் காலி ஆக போறீங்க. அதான் அவங்க என்ன பண்றாங்க, துப்புரவு தொழிலாளர்கள் நாளைக்கு நம்ம கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய இடத்தைய மரியாதைக்குரிய Vijay அவர்கள் நிற்கிறாரு, போய் அவரை போய் சந்திக்கிறாங்க.
ம்.
அவர் அவர் சொல் கன கனத்த இதயத்தோட உங்களை நான் பாக்குறேங்க, உங்களை நீங்க பண்ணக்கூடிய அந்த விஷயம் வந்து கஷ்டமா இருக்கு. அப்போ இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
இல்ல அதையே தான் ஏன் இங்க வர வரலாம் இல்ல சார். அவர் வர்றதுனால பல பிரச்சனைகள் எழும்ன்றது நீங்க சொல்றீங்க. சென்னை சென்ட்ரல் பகுதி இல்ல சார்.
இல்ல நீங்க திருப்பி திருப்பி ஏன் வரல?
நான் அந்த ஆமா ஆமா வரணும் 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 சார் இருங்க.
ஏன் நான் நான் கேக்குறேன், நீங்க நீங்க வந்து திமுக கார மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
நான் நான் கேள்வி கேட்கிறேன் நான் கேள்வி கேட்கிறேன்.
நான் உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் வேணா கொடுத்துடலாம் திமுக. நான் கேக்குறேன் சார், நீ ஏன் உதயநிதி வரல, ஏன் ஸ்டாலின்? நான் கேக்குறேன், Vijay அவர்கள் வந்து
இல்ல நீங்க இப்படி என்னைய வந்து ஒரு சாயம் பூச வேண்டாம். நான் உங்ககிட்ட என்ன கேட்கறேனோ அந்த கேள்விக்கு பதில கொஞ்சமாவது நேர்மையா சொல்லுங்க.
இல்ல நீங்க நான் நான் கேக்குறேன் இல்லையா, ஏன் ஏன் முதலமைச்சர் வரல, ஏன் துணை முதலமைச்சர் வரல?
கொஞ்சமாவது நேர்மையா சொல்லுங்க. ஏன் சார் சென்னையில சென்னையில இங்க இந்த சென்டர் மத்தியில இருக்குது, அதுக்கு கூட Vijay வரமாட்டாரு அப்படின்னா எப்படி? இது கேட்டா கூட்டம் வந்துரும் நீங்களா ஒரு கதையை சொல்றீங்க.
நான் Vijay அவர்களை பார்த்து அவர்களை போய் சந்தித்தார்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள் பார்த்தாங்க.
ஆ.
முதலமைச்சர் களத்துல வந்தா அந்த பிரச்சனை வந்து சரியாகுமா? மிச்ச எதிர தலைவர் வந்தா சரியா? யார் வரணும், யார் வந்தா சார் அந்த துறை
அப்புறம் ஏன் அங்க இருந்து ஒரு கூட்டத்தை கூட்டு போய் உட்கார வச்சு பனையூர்ல பாக்குறாரு Vijay?
அவங்க வந்து பாக்குறாங்கல்ல, அவங்க கோரிக்கை நிறைவேற்றுறாங்கல்ல, எனக்கு ஆதரவு. அவங்க Vijay அவர்கள் தம்பிமார்கள் தொடர்ச்சியாக அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு பன்னெண்டு நாளா அங்கேயே உட்காந்து ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லையா?
ம்.
நீங்க அவங்க தலைமை கழக நிர்வாகி போயிருக்கிறாங்க, மரியாதைக்குரிய ஆதவ அர்ஜுனா போயிருக்கிறாரு, மணி போயிருக்கிறார், லைலா மணி போயிருக்கிறாரு. இவ்வளவு பேர் ஆதரவு கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல வந்து இப்போ அங்க வந்து இந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா சால்வ் ஆகணும்னு சொன்னா Vijay அவர்
இல்ல Vijay வந்தாலே அங்க பிரச்சனை இன்னும் பெரிதாயிடுமா எப்படி?
வேற என்ன பிரச்சனை
அதே போல Vijay வந்தா நான் உங்களை உங்களை விரட்டிடுவோன்னு போலீஸ் சொன்னதா நீங்க ஒரு கதையை சொல்றீங்களே, இது என்ன?
அவங்க சொல்றாங்களே, துப்புரவு துப்புரவு பணியாளர்களின் தலைவர் வந்து பார்த்தாரு, அவர் சொல்றாரு எங்களை வந்து பாத்தீங்கன்னா அப்புறப்படுத்துன்னு மிரட்டுறாங்கன்னு அவர் சொல்றாரு.
இல்ல அவங்க
அந்த சந்தி பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு.
அது Vijay வர்றதுனாலன்றாங்களாமா?
ஆமா, வந்தா நீங்க கூட்டம் வந்துரும், இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து
ஏ Vijay Vijay வரப்போறாருன்ற தகவலை போலீஸ்க்கு ஏன் நீங்க சொல்றீங்க? அவரு Vijay நேரா போய் போயிட்டு வர வேண்டியதானே?
அப்ப நான் போலீஸும் உளவுத்துறையும் தூங்கிட்டு இருக்குமா வர வரைக்கும்? நான் கேட்கறேன், என்ன Vijay அவர்கள் களத்துல வராருன்னு சொன்னா தெரியாம இருக்குமா?
இல்ல சைலண்டா சைலண்டா அஜித் குமார் வீட்டுக்கு போன மாதிரி போயிட்டு வாங்க சார்.
அப்ப அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அரசா அரசாங்கம் தான் தூங்குது, அரசாங்கம் தான் தூங்குது.
சார் நான் என்ன சொல்றேன்,
ஒரு விடியா அரசாங்கமா இருக்கின்றது, பொம்மை அரசாங்கமா இருக்கின்றது, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற அரசாங்கமா இருக்கின்றது. இவர் களத்துல வந்ததுக்கு என்ன நெகட்டிவ் செட் பண்ண நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல நெகட்டிவ் இல்ல சார்.
வேற என்ன?
சார் நான் என்ன கேட்கிறேன், இங்க சென்னையில அவர் வந்து ஒரு நைட்டு ஒரு ரெண்டு மணிக்காவது போயிருக்கலாம், ஒரு மூணு மணிக்கு அனிதா வீட்டுக்கு எப்படி போயிட்டு வந்தாரோ அந்த மாதிரி கூட போயிட்டு ஆ ஆ அப்படி போயிருக்கலாம்ல.
சரி சார், அனிதா வீட்டுக்கு போனார், அஜித் குமார் வீட்டுக்கு போனார், ப பரந்தூர் விமான போன இடத்துல இந்த விஷயத்தை என்ன சால்வ் பண்ணீங்க? நான் கேட்கிறேன், அவர் போனார்ல, தமிழக அரசாங்கம் என்ன சால்வ் பண்ணுச்சு?
சரி, எத் எத்தனை நாளைக்கு Vijay இப்படி இப்படி வந்து கூட்டம் சேர்ந்துரும், அங்க வந்து அந்த ஒரு மாபு அந்த மென்டாலிட்டியை மாற்ற முடியாது, அந்த கூட்டத்தை கிரௌடை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாதுன்னு எத்தனை நாளைக்கு இப்படி மறைஞ்சு மறைஞ்சு அரசியல் பண்ண போறாரு?
நான் தேர்தல் மக்களை சந்திக்க போறாருல, மக்களை சந்தி அது சார், இது இது நீ
இல்ல அது என்ன மாதிரி நடக்கும்னு வேற, அது வேற.
அது வேற ரொம்ப ஆர்வமா இருக்கேன் நான்லாம்.
பாதுகாப்பு இந்த இந்த அரசாங்கத்துக்கு Vijay அவர்கள் வந்து வெளியில வந்தா கூட்டம் வரத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க துப் துப்பு இருக்கா, திராணி இருக்கா, தைரியம் இருக்கா?
எல்லாருக்கும் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அது என்ன Vijay க்கு மட்டும் என்ன தனி பாதுகாப்பா என்ன
எங்க பாதுகாப்பு கொடுக்க கொடுக்க முடியுமா? அதுதான் சொல்றேன் சார்.
சார்?
இந்த
என்ன சார் இது? எம்ஜிஆர் எம்ஜிஆரும் மக்களோட மக்களா இருந்தவர் சார். வீதிக்கு போய் மக்களோட மக்களா கட்டி பிடிச்சிக்கிட்டு அவர் அவர் அரசியலே அந்த பாணியை தான் நீங்க பின்பற்றுறன்றீங்க.
இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார் தெரியுமா?
நீங்க
இப்போ சேப்பாக்கத்துல சார் வெள்ளை சட்டை போட்டா டிவிக்கு துண்டு போட்டா விடல, அங்கங்க தடுத்து நிறுத்தினாங்க. இதுதான் போலீஸ்கார் கொடுக்க பாதுகாப்பா? இதுதான் தமிழக அரசாங்கம் கொடுக்க பாதுகாப்பா? எங்க எங்கெல்லாம் அவர் அதையும் தாண்டி ஐம்பதாயிரம் பேர் கூட்டம் வந்துச்சிங்க.
இதை வச்சு நல்லா தெரியுது நீங்க Vijay யை தேக்கி வைக்க போறீங்க, அவரை வெளியே காட்டாம.
ஆ
ஆக்சுவலா மாநாடு வேற இருபத்தி ஒன்னாம் தேதி, அதனால இப்ப போனாருன்னா அதனுடைய அந்த அந்த கிரேஸ் குறைஞ்சிரும் நமக்கு, அதுக்கான அந்த ஐப்பு குறைஞ்சிரும்ன்றதுனா
சரி. மாநாடு பிரம்மாண்டமா நடக்க போது முப்பது லட்சம் பேர் கூட போறாங்க. விக்கிரவாண்டியை தாண்டி தேசிய பார்ட்டிகளும் பிராந்திய பார்ட்டிகளும் உற்று நோக்கக்கூடிய மாநாடு தான் அமைய போகுது அந்த மாநாடு.
ரைட்டு சார். முப்பது லட்சம்ன்றீங்க வேற, முப்பது லட்சம் மதுரை கிரௌடு தாங்காது அது அவ்வளோலாம் போனா
வேற என்ன என்ன பண்ண சொல்றீங்க? திமுக நடத்துற மாநாடு நினைச்சு ரெண்டு லட்சம் நினைச்சுக்கிட்டீங்களா? எடப்பாடி மாநாடு நினைச்சீங்களா?
சார்.
ஐயாயிரம் நினைச்சுக்கிட்டீங்களா?
மதுரை அந்த அந்த இடத்துக்கு
சார் Vijay அவர்கள் மாநாடு சார் பார்த்தோம், விக்கிரவாண்டியில பன்னெண்டு லட்சம் பேரை பார்த்தோம்.
சார் வரட்டும், முப்பது லட்சம் வந்தா சந்தோஷம்.
ஓகேவா? முதல் மாநாடு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணி மாவட்ட செயலாளரை போட்டு, பகுதி செயலாளரை போட்டு, வார்டு செயலாளரை போட்டு, பூத் கமிட்டியை போட்டு இன்னைக்கு ரெண்டாவது மாநாடு நடத்துறாருன்னு சொன்னா எவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த மாநாடு நடத்த போறோம் பார்க்க தானே போறீங்க.
ஆ ம் ம்
Vijay அவர்கள் மக்களை சந்திக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் அந்த நடைமேடை அமைக்கிறாங்களாம். அப்ப எவ்வளவு பெரிய மாநாடு, என் என்ன மாதிரி விஷயமான கூட்டங்கள் அங்க வந்து கலந்துக்க போறதுன்ற விஷயம்லாம் நீங்க பார்க்க பொறுத்து வந்து பாருங்க.
சார் கூட்டமெல்லாம் எல்லாருக்கும் சேரும் சார்.
சரி,
கடந்த காலங்களிலே கூட்டம் சேர்ந்தவர்கள் எல்லாம் ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா அப்படின்ற வரலாறு எல்லாம் இருக்கு.
அதெல்லாம் இரநூறுபா கூட்டம், இரநூறுபா ஐநூறுபா பூத் பூத் கமிட்டிக்கு சாராய பாட்டில் வச்சு பிரியாணி போட்ட கூட்டம்.
பக்க
Vijay அவர்கள் ஒரு ரூபாய் செலவு இல்லாம தானா சேர்ற கூட்டம் பாத்தீங்களா? ஒரு ரூபா செலவு காசு கொடுத்து கூட்டம் கூட்டாங்கன்னு கே சொல்லுங்க பாப்போம்.
மற்ற கட்சிகள் காசு கொடுத்து கூட்டு வராங்க ரைட்டு. குறைஞ்சபட்சம் Vijay கட்சியினர் இந்த முறை வந்து மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள் எல்லாம் போட்டிருக்காங்களா என்ன? வண்டி வச்சு கூட கொடுக்க மாட்டாங்களா என்ன? ஆளாளுக்கு அவங்கவுங்களே அலைக்கடன்னு திரண்டுருவாங்களா என்ன? என்ன இது பேச
நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா மக்கள் திரண்டு இருக்கு. எப்போ மாநாடு தேதி இருபத்தஞ்சு வச்சிருந்தாங்க, ஏதோ அதுல ஒரு சிக்கலை உண்டாக்கி விநாயகர் சதுர்த்தி, ஆனா இருபத்தாறு மோடி வரலாம் இந்த நாட்டுக்கு, அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கிடையாது, இடையூறு கிடையாது. அப்போ விநாயகர் சதுர்த்தி பிரச்சனை கிடையாது. தமிழ்நாடு பூரா விநாயகர் சதுர்த்தி செலவைக்க போறாங்க, அங்க போலீஸ் பாதுகாப்பு கூட நடந்துட்டு தான் இருக்கு. சரி, அதையும் தாண்டி
இல்லை சார், பிரைம் மினிஸ்டர் பாதுகாப்பு முக்கியம். அவருக்கும் அந்த புரோட்டோகால் அவர் கொடுக்க வேண்டிய, ஏன்னா அவருக்கு டேட்டு மாற்ற முடியாது.
சரி விநாயகர் விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா மாநாடா, மாநாடுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி நீங்க சொல்லுங்க.
ஓகேங்களா? ஒரு கட்சியோட மாநாடை மாற்றி வைக்கலாம்.
ஏங்க மாநாடு முடிச்சு விநாயகர் சதுர்த்தி, நடுவில் ஒரு நாள் கேப் இருக்கு.
இல்லை
விநாயகர் சதுர்த்தி எப்போ? அன்னைக்குதான் வந்து விநாயகர் சிலையை இந்து சொந்தங்கள் வைக்க போறாங்க, அங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குற தமிழ்நாடு முழுக்க இது நடக்குது.
ம்
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வேணாம் அப்படின்னா விஜயர்கள் தம்பிமார்கள் இருபத்தஞ்சுனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வச்சா கூட ஓகேனுவாங்க. ஏன்னா அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா மாநாடுக்கு ஆவலா அந்த கூட்டத்தை காக்கிறதுக்கும் மரியாதைக்குரிய Vijay அவர்களின் பேச்சை கேட்பதற்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. அதனால பல லட்சம் தொண்டர்கள் தானாவே கூடக்கூடிய கூட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம். அதிமுக திமுக கூட்டம் நான் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இருநூறு ரூபா பிரியாணி கூடுற கூட்டம்.
ஏற்பாடுகள்லாம் வந்து கடந்த முறை நிறைய சில ஃபெயிலியர்லாம் லேப்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த மாதிரி குறைகள்லாம் இருக்காது இல்லை இந்த முறை?
என்ன ஃபைல் இருந்தது சார்?
ஏன்னா நீங்க வேற எனக்கு வேற பிரமிப்பா இருக்குது, முப்பது லட்சம் பேருன்றீங்க, தண்ணி இல்லாம கூட்ட சிக்கல்.
ஆமா, என்ன என்ன ஃபைல் இருந்தது?
ஆ ஆ
எல்லாமே இருந்தது. இப்போ தண்ணி ரெடி பண்ணியிருக்கிறாங்க, ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அங்கே பா பார்க்கிங்கான வசதி இரநூறு ஏக்கர்ல பார்க்கிங் போடப்பட்டு போடுறதுக்கான ரூட் மேப் போட்டிருக்கிறாங்க. வரக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் ஒரு இடத்துல வண்டியை எங்கே நிப்பாட்டணும், இங்கே வேனை எங்கே நிப்பாட்டணும், பஸ்ஸை எல்லா வேலையும் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ம் ஏன்னா அந்த பாதுகாப்பையும் அரசாங்கம் தான் கொடுக்கணும்.
விக்கிரவாண்டி மாநாடோட மிக மிக அரசாங்கத்தை தாண்டி Vijay Vijay அவர்களின் தொண்டர் அணி வந்து களத்துல இறங்கி அந்த மாநாடை சக்சஸ்ஃபுல்லா நடத்துவாங்க.
அதனால சொல்றேன். இல்லை, கடந்த முதல் மாநாட்டில் பார்த்துருக்கோம் இதெல்லாம்.
நம்ம அதை பார்த்து பார்த்து பயந்து உருண்டு திமுக அணிலிருந்து தூக்கத்தை இழந்து அடுத்த Vijay அவர்களின் என்ன கூட்டம் நடத்தினாலும் எப்படி எப்படிலாம் இடையூறு கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம பார்த்தோமே தொடர்ச்சியாகவே.
அதே போல சார், இல்லை சார், சி சிவானந்த சாலை போராட்டத்தில் எல்லாத்தையும் உடைச்சு போட்டு போயிட்டாங்க. அப்புறம் நாமளே செலவு பண்ணோம், தவெக பண்ணுச்சு, ஆமா தானே?
சரி
இந்த செலவெல்லாம் பண்ணி அந்த மாதிரி எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுன்றது.
சரி ஐயா திமுக திமுக ப்ரோக்ராம்ல எதையுமே உடச்சி போடலை, எதுவும் நடக்கல. பாமக ப்ரோக்ராம்ல எதையுமே உடச்சி போடலை, எதுவும் நடக்கல. சார் அந்த இடத்துல கூட்டம் கட்டு கடங்காத கூட்டம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் வந்திருக்கு, அதுக்கான சரி செய்யறோம்னு சொல்லி கூட அவங்க லெட்டர் கொடுத்துருக்காங்க.
சரி சரி, பார்க்கலாம் சார்.
அந்த இடத்துல நடக்குது.
அதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மள தான் பேச போறோம். முதன்மை சக்தி மாற்று சக்தி இல்லைன்றார் Vijay. ஆமா தானே?
ம்
நேற்றுக்கு அறிக்கையில் அப்படிதான் சொல்றாரு. முதன்மை சக்தினா எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு முதல்ல வந்து நிக்கணும்.
ம் முதலமைச்சரே முதல்ல நிக்க மாட்டாரு.
ஆமாவா?
முதலமைச்சர் முந்திக்கிட்டு எல்லாம் நிக்கிறாரா? துப்புரவா பாரு, பன்னெண்டு நாள் ரோட்ல இருந்து அல்லுபாடு பட்டுட்டு இருக்கிறாங்க. பாவம் வாயிலையும் வைத்தியம் அடிச்சு அழுவிட்டு இருக்கிறாங்க. முதன்மை சக்தி எங்க முதல்வர் மு க ஸ்டாலின் முதல்ல வந்து நிக்கிறார். எங்க நிக்கிறாரு? பன்னெண்டு வாட்டி அந்த ரோடு பக்கம் போறார், அந்த ரோட்ல இருந்து வரார், நேரு ஸ்டேடியம் போறார், அவர் மகன் போய் ஆடியோ லான்ச் போறார், எல்லாமே நடக்குது. ஆனா முதன்மை சக்தி முதலமைச்சர் முதலா வரமாட்டார். அதனால வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் முதன்மை சக்தியா இல்ல, தமிழக அரசியல் களத்துல முதன்மை சக்தியாக முதன்மை சக்தியாக மரியாதைக்குரிய Vijay அவர்கள் இருக்கிறாரு. நாங்க முன் முதன்மை சக்தின்னு சொல்றோம்.
இதுல எப்படி நீங்க முதன்மை சக்தியா வருவீங்க சொல்லுங்க? எல்லாம் பிரமிப்பா சொல்லுங்க. அடுத்த முதலமைச்சர் முதன்மை சக்தின்னுங்க.
ம் ம்
உங்களை நோக்கி அலைன்ஸுக்கு கூட யாருமே இல்லையா சார்? முஸ்தபா மட்டும் தான் போய் அவங்க கூட இருக்கீங்க, சரிங்களா?
ம் ம் ம்
இப்ப மத்தவங்க எல்லாம் யாருமே இல்லை. எப்படி அது யார யாரை வச்சுக்கிட்டு நீங்க முதன்மை சக்தி?
திமுக திமுக கூட யார் அலையன்ஸ்ல இருக்கிறா?
எல்லாம் பெரிய அலைன்ஸ் அது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஒன்னா இருக்காங்க, இன்டாக்டா இருக்காங்க.
எங்க எத்தனை பேர் சொல்லுங்க? எத்தனை அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தொடருமா? இந்த கம்யூனிஸ்டை போட்டு உதைக்கிறாங்க இங்க.
இரவு
இப்ப எல்லாம் ஆறு சீட்டுக்கு உட்காந்துருவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
அதெல்லாம் அவங்க எல்லாம் நட்பு சக்தியா இருக்காங்க சார்.
அவ்வளோ இலக்கரமா பேசுறீங்களா? கம்யூனிஸ்டையும் விடுதலை விடுதலை சிறுத்தையும் விடுதலை சிறுத்தை பட்டியலின மக்கள் பாதுகாப்பு.
இல்ல எப்படி நீ சார், அவங்க ஆறு கொடுத்தா எம்எல்ஏ, இங்க வந்து பன்னெண்டோ பதினஞ்சோ Vijay கிட்ட வாங்கினா அது சபார்டினேட்.
சரி, ம்
முதல்ல Vijay நம்பி வரமாட்டாங்க யாருமே. அது ஒண்ணு சார்.
ம் ஆட்சியில பங்கு, இங்க வந்து அமைச்சர், இங்க வந்து இலாக்கா, புரியுதா உங்களுக்கு?
இல்ல சார், ஏன் சார் Vijay ஒரு இது சார் நிரூபிக்கப்படாத ஒரு அரசியல்வாதி சார்.
டிசம்பர் சரி.
இப்பதான் வராரு அவர் அரசியலுக்கு.
ம் ம்
திமுக அதிமுக அப்படி கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் ஆண்டிருக்காங்க.
அதி அதிமுக அதிமுகவும் திமுகவும் ஆரம்பிக்கும் போது என்ன அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்ச அரசியல்வாதியா? காயிதே மில்லத் களத்தில் வரும்போது நிரூபிச்ச அரசியல்வாதியா? காமராஜ் களத்தில் வரும்போது நிரூபிச்ச நிரூபிச்ச அரசியல்வாதியா?
ஆட்சியில பங்கு கொடுக்குறாங்க, மினிஸ்ட்ரி கொடுக்குறாங்கன்னா அங்க ஆறு சீட்டு கொடுக்கறது எம்எல்ஏ ஆயிட்டு உள்ள போயிடுவாங்க அவங்க.
எம்ஜிஆர் களத்தில் வரும்போது ஆ
இங்க வந்தா இது டெபாசிட் கிடைக்குமான்ற டவுட்டோட தானே வருவாங்க.
முதல்ல அங்க ஜெயிப்பாங்களா? அங்க அண்ணா திமுக ஆட்சி வருமா? திமுக சொன்ன ஐநூத்தி நாலு வாக்குறுதி எல்லா வாக்குறுதி நிறைவேற்றிச்சா? தமிழ்நாட்டு மக்கள் அப்படியே திமுக வாங்க வாங்க நாங்க வாக்களிக்கிறோம்னு காத்து கிடக்குதா? மக்கள் என்ன இன்னொரு அரசாங்க ஊழியர்களுக்கு ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்க சாம்சங் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்காங்க, துப்புரவு பணியாளர்கள் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க. இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு? மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசம் ஒரு வாட்டி கரண்ட் பில் எடுக்கிற நீங்க எடுத்துட்டீங்களா? சப்சிடி சிலிண்டருக்கு சப்சிடி கொடுத்துட்டீங்களா? சிலிண்டரை குறைச்சிட்டீங்களா?
சார் நீங்க நீங்க வைக்கிற விமர்ச இல்ல நீங்க வைக்கிற விமர்சனத்தை எல்லாம் ரைட்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க.
நீங்க பெட்ரோல் ஆ ஆ சரி
இதெல்லாம் நடந்திருக்கு, நானுமே இதெல்லாம் செய்தியாக்குறேன், அதனால எனக்கு தெரியும்.
சரி ஆ
ஆனால் Vijay வந்து வெளியே இதெல்லாம் பேசணும் இல்ல. Vijay என்னைக்கு பேச போறாரு, என்ன பண்ண போறாரு?
மக்கள் ரெண்ட
ஜனநாயகம் ஷூட்டிங் முடிஞ்சு இப்ப வீட்டுல தானே இருக்காரு, பனையூர்ல தானே இருக்காரு. பனையூர் வீட்டு இப்போ சோசியல் மீடியாவில் எழுதுறவங்கலாம் Vijay தப்பா எழுதான், பனையூர் பண்ணையாருன்னு எழுதுறான்.
துப்புரவு பணியாளர் திரு எங்க எங்க இருக்கிறாங்க?
இதெல்லாம் தேவையா?
கோப் கோப் கோபாலபுரம் மன்னராட்சி சொல்றான் அந்த கதையை. யார் சொல்றா? மன்னராட்சி குடும்பம் தானே சொல்லுது. அவர்கள் மன்னராட்சி குடும்பம், மன்னர் குடும்பம். ஏன் வந்து பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் பார்க்க மாட்டீங்க? ஏன் நீங்க ஜாக்டோடியோ பார்க்க மாட்டீங்க?
நானு Vijay கேட்டா நீங்க அங்க போறீங்க, இது என்னங்க இது? ரொம்ப அக்லி பாலிடிக்ஸா இருக்குங்க இது.
தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு யார் முதலமைச்சர்? தமிழ்நாட்டுக்கு யார் முதலமைச்சர்?
சார் நான் Vijay கேட்கறேன் சார். நான் உங்ககிட்ட நான் உங்ககிட்ட Vijay பத்தி பேசுறதுக்கு தான் பேட்டி கூப்பிட்டுருந்தேன்
தமிழ்நாட்டு சார் ஜாக்டோடியோ. நீங்க தமிழ் அரசாங்க ஊழியர்கள் யாரை கேட்டு போராட்டம் பண்றாங்க? துப்புரவு பணியாளர்கள் யாரை கேட்டு போராட்டம் பண்றாங்க?
சார்.
இன்னைக்கு விலைவாசியை கட்டுப்படுத்துன்னு யாரை கேட்டு போராட்டம் பண்றாங்க?
உங்களுக்கு உங்களுக்கு எப்படி பிராக்டிஸ் இது தாவேக்காவில சொல்லி கொடுக்குறாங்களா?
இன்னைக்கு சட்ட ஒழுங்கு வேணும்னு யாரை கேட்டு போராட்டம் பண்றாங்க?
திமுகவை திட்டணும்
தி திமுக அரசாங்கம் செய்ய வேண்டியதை செய்யாட்டின்னு சொன்னா மக்கள் தானா வந்து பாத்தீங்கன்னா Vijay அவர்கள் செய்வார் நம்பிக்கை.
சார். வெறும் திமுகவை திட்டிட்டு திரு முஸ்தபா, நீங்க ஏற்கனவே Vijayக்கு முன்னாடி எல்லாம் களத்துல இருக்கிற ஆளு அரசியல்வாதிகள், எனக்கு தெரியும், ரைட்டுங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு வாக்களிக்க போறாங்க. சரி சரி. Vijay வந்து பாத்தீங்கன்னா சிறு வயசு சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா திரைத்துறையில இருக்கும்
ஏன்னா உங்களுக்கே சீனியர்னு சொல்லிட்டு போங்க, பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம். ஆ ஆ
களத்துல இருந்தவர், ஈழத்தமிழருக்காக போராடினவர் Vijay. நம்ம பார்த்தோமா இல்லையா?
நான் என்ன கேள்வி கேட்கறேன்னு நீங்க கொஞ்சம் உள்வாங்குங்க சார்.
சொல்லுங்க.
நீங்க வந்து ஒரு ஃப்ளோல பேசணும்னு என்னை எதிரான ஆளா பார்க்காதீங்க. Vijay இதெல்லாம் செஞ்சா இன்னும் கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் கூடும், கூட்டம் கூடும், அவருக்கான வரவேற்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
செஞ்சுட்டு தான் இருக்கு. எங்க எங்க சார் Vijay ரெண்டு மாநாடு நடத்திட்டார் சார்.
ஒரு கேள்வியே கேட்க விட மாட்டேன்றீங்களே.
ரெண்டாவது மாநாடு நடத்த போற ரெண்டாவது மாநாடு நடத்த போறார் சார்.
எங்க மாநாடு? ரெண்டு மாநாடு. அதான் மாநாட்டுக்கு வராரு, அவ்வளவுதான்.
ஆர்ப்பாட்டமா
ஏன் மாநாட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடத்த மாட்டாரா? வீதிக்கு வர மாட்டாரா?
ஏன் போராட்டம்? இப்ப வந்து அஜித் குமாருக்காக போராட்டம் நடத்திருக்காரு.
ஏன் கவின்குமாருக்கு போக வேண்டியதானே?
கவின்குமார் போவாரு. நீங்க
எப்ப போவாரு? என்ன இதெல்லாம்
ஸ்டாலின் போயிட்டாரா? உதயநிதி போயிட்டாரா?
சார்? இதெல்லாம் ஒரு பேச்சியா சார்?
யார் போகணும் சார்?
இல்ல சார்,
தமிழ்நா தமிழ்நாடு அரசாங்கத்தின் காவல்துறை, உளவுத்துறை, தமிழ்நாட்டு அரசாங்கத்துல இலக்கா யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
முதல்ல கேள்வி எது கேட்கறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க சார்.
ஆ சரி,
இதெல்லாம் நீங்க செய்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் உங்களுக்கான வரவேற்பு இருக்கும் மக்கள்கிட்ட. உங்க
செய்யறேன்னு சொன்னவர் செய்யலையே, போறான்னு போலையே. தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு இங்க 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 நம்பிக்கை இங்க நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இங்க நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க.
அவங்க செய்யலன்ட்டு தான் நீங்க வந்திருக்கீங்க சார். நீங்க வாங்க சார் வீதிக்கு. அது எப்படி வந்துருவாங்க? Vijay பன பனையூர்ல உட்காந்துட்டு இதெல்லாம் பேசினா வந்துருவாங்களா?
கண்டிப்பாக மக்கள் மன்றத்தை இறங்கி மாநாடுக்கு அப்புறம் மக்களை சந்திக்க போறாரு.
ம்
மக்களை சந்திச்சு திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய நீங்க சாதனைன்னு சொல்லக்கூடிய பட்டினிய மக்களுக்கு வேதனையா இருக்கக்கூடிய விஷயத்த சொல்ல போறாரு, மக்கள்கிட்ட சொல்ல போறாரு.
அவங்க சாதனைன்னு யாரும் மக்கள் எல்லாம் குறிப்பிடல சரிங்களா? அவங்களும் அல்லோலப்படுறாங்க மக்கள் சரிங்களா? அந்த கஷ்டம் சார், அந்த அந்த கஷ்டத்துக்கு நீங்க துணை நில்லுங்க சார் முதல்ல.
மக்கள் அலோலப்படுறாங்க திமுக ஆட்சியில. துணை நிக்கிறோம். எங்க எங்க துணை, எந்த எந்த இதுல துணை நிக்கல?
ஆ
எந்த ஆக்கப்பூர்வமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறோம் அந்த இடத்துல துணை நிக்கிறாங்க சார். எங்க துணை நிக்கல? அனகாபுத்தூர்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வீடு தர நீங்க வீடு எல்லாம் இடிச்சிங்க. தமிழக வெற்றி கழகம் களத்துல நின்னுது, போலீஸை வச்சு சூவை வச்சு மிதிச்சிங்க. எங்க நிக்கல? இன்னைக்கு துப்புரவு பணியாளர் களத்துல நிக்கிறாங்க, அரசாங்க ஊழியர் களத்துல நிக்கிறாங்க, செவிலியர் போராட்ட களத்துல நிக்கிறாங்க. எந்த களத்துல? வக்போர்டு இஸ்லாமியர் பிரச்சனை களத்துல நிக்கிறாங்க. எந்த களத்துல நிக்கல? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மோடி அரசாங்கம் தேர்தல் கமிஷனும் சேர்ந்து இங்கு வாக்கு வங்கியை சிதைக்குது, ராகுல் காந்தியை கைது செய்துன்னு சொல்லி அந்த விஷயத்துல களத்துல நிக்கிறாங்க. எதுக்கு களத்துல நிக்கல? களத்துல நிக்க வேண்டிய திமுக நிக்க மாட்டுது. அதுக்கு கேள்வி கேளுங்க, அதை நாங்க சொல்றோம்.
இல்ல பனையூருக்குள்ளேயே அரசியலை நடத்திட்டு போயிடலாம் எலெக்ஷன் வரைக்கும் அப்படின்ற திட்டமா என்ன
இவ்வளவு விஷயம் சொல்றேன், அவங்க களத்துல நிக்கிறாங்க, களத்துல வராங்கன்னு.
சார்? மற்றவங்க நிக்கிறது கேட்கல சார்.
நீ நீங்க என்ன அவர் களத்துல வரல வரலன்றத நீங்க வந்து பாத்தீங்கன்னா பப்ளிசிட்டி பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்கீங்களா?
எனக்கு Vijay என்னைக்கு எனக்கு Vijay Vijay நான் நான் கேட்கற கேள்விக்கு Vijay என்னைக்கு பதில் சொல்லுவாரு? நான் நிறைய கேள்வி வச்சிருக்கேன் Vijay கிட்ட கேட்கறதுக்கு. Vijay பதில் சொல்லுவாரா?
சொல்லு, என்ன என்ன கேள்வி வச்சிருக்கீங்க?
என்ன பண்ண போறாரு Vijay? என்ன அரசியல் இருக்குன்னு நான் கேள்வி வைக்கணும்னு நினைக்கிறேன்
இந்த ஸ்டாலினை பார்த்து கேளுங்க. நீங்க என்ன பண்ணீங்க தமிழ்நாட்டுக்கு, என்ன பண்ணீங்க? ஏன் நீங்க வந்து இன்னும் வேங்க வயல் போகாம இருக்கிறீங்க? ஏன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமார் வீட்டுக்கு போகாம இருக்கிறீங்க?
சார். அதை நான் கேட்டுக்கிறேன் சார் அவர்கிட்ட.
ஏன் நீங்க துப்புரவு பணியாளரை பார்க்காம இருக்கிறீங்க? ஏன் நீங்க அரசாங்க ஊழியரை பார்க்காம இருக்கிறீங்க? ஏன் நீங்க செவிலியர் போராட்டத்தை பார்க்காம இருக்கிறீங்க? நீங்க எல்லாம் நீங்க தானங்க ஐயா சொன்னீங்க வாக்குறுதி.
முஸ்தபா, தமிழ்நாட்டுல வந்து திமுக எதிர்ப்பு அரசியல் தான் பட்டை தீட்டப்படும் எப்பவுமே, அதுதான் நடக்கும்.
சரி, ம்
திமுகவை திட்டினா ஓட்டு வந்துரும் இங்க ஒரு கூட்டம் நடக்கிறாங்க.
திமுக திமுக
ஆனா திமுகவை திட்டிகிட்டே இருந்தாலும் ஓட்டு வந்துடாது சார். நீங்க எதையாவது செய்யணும்.
ஆட்சி அதிகாரம் ஆட்சி அதிகாரம் யார் கையில இருக்கு? அவங்க அவங்கள தான் கேள்வி கேட்க முடியும்
இன்னைக்கு அவங்க கிட்ட தான் இருக்கு. இல்ல சார், திமுக எதிர்ப்பு அரசியல்ன்றது இங்க ஊறி போயிருச்சு எல்லாருக்கும்.
சார். என்ன கேட்கிறேன்னா,
ரைட்டு பண்ணிட்டு போங்க, ஆனா நீங்க எதையாவது பண்ணுங்க முதல்ல.
தமிழ தி தமிழக அரசாங்கம் யார் கையில இருக்கு? ஸ்டாலின் கையில இருக்கு. அவரை தான் கேள்வி கேட்க முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள பார்த்து கேள்வி கேட்கறாங்க, எல்லா அரசாங்கங்களையும் அவங்கள பார்த்து கேள்வி கேட்கறாங்க.
இப்போ Vijay வந்து Vijay செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் சரிதானே? இப்போ சரியான ரூட்ல தான் போறாரா?
ஆக்கப்பூர்வமா ஆக்கப்பூர்வமான வேலையை செய்யறாரு. துப்புரவு பணியாளருக்கு அவங்க கூட்டு போய் பார்த்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு. நீங்க இன்னும் பரந்தூர் விமான நிலையத்துக்கு நீங்க செய்யலைன்னு சொன்னா அவர்களை கூப்பிட்டுட்டு சட்டமன்றத்துக்கு வருவேன்னு சொல்லியிருக்காரு சார்.
ம் அவ்வளவுதான்.
சட்டமன்றம் முற்றுகை, சட்டமன்றத்துக்கு நான் கூட்டு வருவேன்னு சொல்லியிருக்காரு.
இன்னும் கொஞ்ச நாள்ல சட்டமன்றமே அதை இந்த இந்த ஐந்து ஆண்டுகளுக்கான இதுவே முடிய போகுது.
முடிஞ்சு போச்சு, அதான் அவள்தான்.
முடிஞ்சு அப்புறம் எங்க எந்த சட்டமன்றத்துக்கு போக போறாரு சார்?
சட்டமன்றத்துக்கு Vijay முதலமைச்சரா போவார்.
முதல்ல Vijay மக்கள் மன்றத்துக்கு வர சொல்லுங்க சார், அப்புறமா சட்டமன்றத்துக்கெல்லாம் அவர் போட்டோம்.
மக்கள் மன்ற மக்களை சந்திக்க மாநாடு முடிஞ்சவன போக போறார்.
ஆ இந்த மாநாட்டுக்கு வராரு. ஆமா, மாநாடு உங்க கட்சி நிகழ்ச்சி சார், அதுக்கு வர வந்துதான் ஆகணும் நீங்க.
அதுக்கப்புறமா மக் அதுக்கப்புறமா மக்களை அதுக்கப்புறமா மக்களை சந்திக்க போறார்.
அது கூட போகலன்னா அவ்வளவுதான். ம்
மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்துல இறங்க போறார். பாக்கீங்களா இல்லையா? தொடர்ச்சியா மக்கள் சந்திக்கிற பயணத்தை அவரை வந்து ரூட் போட்டிருக்கிறாங்க, இறங்க போறார். மக்கள் மன்றத்துல போய் நிக்க போறார். கண்டிப்பாக தேர்தல் பரப்புரை செய்ய போறார்.
ஃபுல் டைம் அரசியல்வாதியா பார்ட் டைம் அரசியல்வாதியா சார் Vijay?
Vijay அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் எல்லா விஷயத்தையும் குரல் கொடுக்கக்கூடியவர். நீங்க ஃபுல் டைம் அரசு இல்லையா, பார்ட் டைம் அரசு இல்லையா? அப்ப நீங்க கேளுங்க முதலமைச்சரை, நீங்க வந்து பாத்தீங்கன்னா விளம்பர அரசாங்கம் நடத்துறீங்களா, பொம்மை அரசாங்கம் நடத்துறீங்களா, இல்ல வந்து மக்களுக்கு சேவையான அரசாங்கம் நடத்துறீங்களா கேளுங்க. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மக்கள் வரும் தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
கூட்டணி வைக்காமல் யாராலையும் இங்க அதிகாரத்துக்கு வரவே முடியாது சார்.
ம் ம்
அதான் நடந்திருக்கு. இப்பவுமே பெரிய பெரிய கட்சிகள் திமுக அதிமுகவே கூட்டணி வேணும்னு நினைக்கிறாங்க. Vijay க்கு யாருமே இப்போ வரைக்கும் வர்ற மாதிரி இல்லை.
ம்
யாரையாவது ஒரு கூட்டணி வச்சாதான் நீங்க இருபத்தாறுல அந்த கனவு காண்றீங்கல்ல, முதலமைச்சர் கனவு, அது போகணும்.
ம்
அதுக்கு உங்களை திரும்பி யாரும் உங்களை வரவேற்றும் பேசல, உங்களை ஆதரிச்சும் பேசல.
ம்
எப்படி இதெல்லாம் நடக்க போகுது?
எந்த எடப்பாடி கூட்டணி வச்சிட்டாரா?
வச்சுட்டாரு.
திமுக யாரு கூட கூட்டணி வச்சிருக்காரு சார்?
பிஜேபி ஏடிஎம்கே, பிஜேபி கூட சில கட்சிகள் இருக்கு, அவங்க எல்லாருமே என்டிஏ அலைன்ஸ்குள்ள வந்துருவாங்க.
அண்ணாமலை முதலமைச்சரா? நயினார் நாகேந்திரன் முதலமைச்சரா?
எடப்பாடி தான் முதலமைச்சர்
அவ இவங்களாம் துணை முதலமைச்சரா? யாரு யார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்?
சார்.
யாரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர்? யாரு? தம் தமிழ் தமிழிசை ஃபைனான்ஸ் மினிஸ்டரா சார்?
ஓ சரி, நான் உங்க நீங்க ஆதரிக்கிற Vijay கட்சியில யார் பினான்ஸ் மினிஸ்டர்?
உங்க என்னன்னு கேட்டீங்கன்னா வர வர வரவர்களுக்கு ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லியாச்சுல.
Vijay கட்சிக்கு யார் பினான்ஸ் மினிஸ்டர்?
வர கூட்டணிக்கு ஆட்சி.
இது இது என்னன்னா இது என்னன்னா இந்த ஆசை காட்டி ஆசை காட்டி ஆசை காட்டி குழந்தைய தூக்குற தூக்குற மாதிரி கிடக்கு.
நான் கேட்கிறேன், அண்ணா திமுக கூட்டணி நீங்க என்ன சொன்னீங்க இப்போ? கூட்டணி கூட்டணி முடிவாயிருச்சுன்னு சொன்னீங்களா இல்லையா?
நீங்க சொல்ற வார்த்தையே அப்படிதான் இருக்கு.
கூட்டணி முடிவாயிருச்சுன்னு சொன்னீங்களா இல்லையா? ஓபிஎஸ் எந்த கூட்டணியில இருக்கிறாரு? தினகரன் எந்த கூட்டணியில இருக்கிறாரு? ஜான் பாண்டியன் எங்க இருக்கிறாரு? கிருஷ்ணசாமி எங்க இருக்கிறாரு?
அவங்க எல்லாம் Vijay நம்பி வரமாட்டாங்க.
ஜி கே வாசன் எங்க இருக்கிறாரு?
அவங்க எல்லாம் சீனியர், Vijay க்கு சீனியர்.
எங்க இருக்கிறாங்க? அவங்க அவங்களாம் கூட்டணி முடிவு பண்ணிட்டாங்களா?
அவங்கெல்லாம் Vijay க்கு சீனியர், அவங்கெல்லாம் Vijay க்கு சீனியர் சார்.
மாநாடுக்கு அப்புறம் பாருங்க, மாநாடுக்கு அப்புறம் தமிழக அரசியல் களத்துல என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. கம்யூனிஸ்ட் என்ன பண்ண போகுதுன்னு பாருங்க. விடுதலை சிறுத்தை ஏற்கனவே திமுக பொங்கிட்டு இருக்க.
சார் மதுரையில மதுரை பல மாநாடை பார்த்துருக்குது, சேலம் பல மாநாடு, திருச்சி பல மாநாடு, தமிழ்நாட்டு
சரி, இது வரலாறே காணாத, வரலாறே பார்க்காத ஒரு பிரம்மாண்ட முப்பது லட்சம் பேர் கூடக்கூடிய Vijay யின் தம்பிமார்கள் தமிழக அரசியலே மாற்று மாற்று அரசியலாக மாற்றக்கூடிய ஒரு முதன்மை சக்தியாக திகழக்கூடிய Vijay அவர்களின் மாநாடு. இந்த மாநாடை வந்து எல்லா அரசியலும் பாக்குறாங்க. மாநாடுக்கு அப்புறம் விசிக்கு என்ன பண்ண போகுது, கம்யூனிஸ்ட் என்ன பண்ண போகுது, இங்க வைகோ வந்து என்ன என்ன ஸ்டெண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாரு, திமுக குள்ள இஸ்லாமிய பார்ட்டிகள் எந்த திசையை நோக்கி போகுது, இன்னைக்கு சமூக நீதி பேசக்கூடியவர்கள் என்ன இடத்துல இருக்கிறாங்க, யார் இவர்களெல்லாம் ஆர் எஸ் எஸ் எப்படி இன்னைக்கு இன்னைக்கு ஒரு மைதீன் வந்து மைத்திரியன் வந்து திமுக சேர்ந்திருக்காரு சார்.
மைத்ரேயன். ம் ம்
அவர் தெரியுமா எங்க இருந்தார் தெரியுமா? ஆர் எஸ் எஸ் பங்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் ஓட நாங்க இவங்களும் டைய போட இருக்கிறாங்கன்னு ஒரே கொள்கையில வந்து இணைஞ்சிட்டார்.
இல்ல, மைத்ரேயன்ற தனிநபர் வந்து திமுகவில் சேர்ந்திருக்காரு, அவ்வளவுதான்.
சரி, அவர்
அதுவே ஆர்எஸ்எஸ் போய் சேர்ந்துருச்சா என்ன திமுகவோட?
மைத்திரன் ஆர் எஸ் எஸ் காரு.
முஸ்தபா, உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் பிடிக்காது, அதுக்காக Vijay க்கு ஸ்கிரிப்ட் எழுதி தராதீங்க, சரிங்களா?
யார் ரிஜெக்ட் பண்ணவங்க சார்? தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ரிஜெக்ட் பண்ண மைத்திரியன் போய் திமுக சேர்ந்திருக்கிறார்.
ஓ, Vijay யும் பார்த்தாரா அவரு?
நடக்காத நான் சொல்லியிருப்பேன், பார்த்தாரு இல்ல கேட்காத நான் சொல்லியிருப்பேனா?
ஓ, Vijay கேட்டாரு மைத்ரேயன்.
மைத்திரியன் லெட்டர் கொடுத்திருப்பார், மைத்திரியன் லெட்டர் கொடுத்திருக்கிறார்.
ஆ,
புரியுதா? ரிஜெக்ட் பண்ணவர் திமுக போறாங்க. புரியுதா? நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ண ம் ம்
ரொம்ப பிரம்மாண்டமா சொல்றீங்க. முதல்ல Vijay களத்துக்கு வரணும். உங்க மாநாட்டு பிரம்மாண்டத்துல நீங்க அந்த இதுல இருக்கீங்க.
ம்
அந்த மாநாட்டு அந்த ஒரு மோகம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு இது பெரிய பிரம்மாண்டத்தை நீங்க வந்து கட்டமைக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுல இருந்து வெளியே வந்து
இந்த இந்த மாநாடு தமிழக அரசியலை மாற்றக்கூடிய மாநாடு. இந்த மாநாடு முடிந்ததுக்கு அப்புறம் திமுக கூட்டணி அண்ணா திமுக கூட்டணி என்ன ஆட்டம் கொடுக்க போகுதுன்னு பாருங்க.
ம்
எப்படியெல்லாம் கூட்டணியில் இருக்கக்கூடிய திசை மாற போறாங்க பாருங்க. ஒரு பிரம்மாண்ட கூட்டு மெகா கூட்டணியை தமிழக வெற்றி கழகம் முதன்மை சக்தியாக இருக்கக்கூடிய Vijay எப்படி அமைக்க போறாருன்னு பாருங்க. நாளைக்கு சட்டமன்றத்துல திமுக ஆட்சியை அப்புறப்படுத்தி Vijay அவர்கள் ஆட்சி எப்படி மலர போகுதுன்னு பாருங்க.
Right sir. களத்துல வந்து இதுக்கு ஒரு ஆட்டம் பாட்டத்தோடு Vijay அரசியல் இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் இப்போ வரைக்கும் இல்லை. நீங்க மாநாட்டுக்கு பிறகு நடக்கும்ன்றீங்க, அதையும் நம்ம பார்க்கணும்.
கண் கண்டிப்பாக களத்தில் Vijay அவர்கள் இருக்கிறார். மக்கள் சந்திப்பு பயணம் நடத்திட்டு இருக்கிறார். மக்கள் குறை கேட்கும் விஷயத்துல வந்து களமாடிட்டு இருக்கிறாரு. மக்களுக்கான பிரச்சனையை கையில எடுத்து போராடிட்டு இருக்கிறாரு. யாரு செய்யணுமோ திமுக அரசாங்கம் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி அவர்கள் செய்யாம இருக்கிறாங்க. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் கண்டிப்பாக திமுக அரசாங்கத்துக்கு பாடம் கற்பிக்க போறாங்க.
மாநாடு முடிஞ்சதும் எனக்கு ஒரு நேரம் கொடுங்க, அப்பவும் பேசணும். அவர் என்னென்ன பண்ணாருன்றதெல்லாம் நான் கேள்வியாக வைக்கணும்.
கண்டிப்பா.
சரிங்களா? எனக்கே சிலதெல்லாம் அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்துட்டு தான் இருக்கேன். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி முஸ்தபா சார்.